இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் எண்ணாகமத்தின் புஸ்தகம் 11வது அதிகாரம் 10வது வசனம். அந்தந்த வம்சங்களை சேர்ந்த ஜனங்கள் தங்கள் தங்கள் கூடார வாசலில் நின்று அழுகிறதை மோசே கேட்டான். கர்த்தருக்கு மிகவும் கோபம் உண்டது. மோசேயின் பார்வைக்கும் அது பொல்லாப்பாய் இருந்தது. 430 ஆண்டுகள் எகிப்தின் அடிமைத்தனத்தில் இருந்த மக்களை ஓங்கிய புயத்தோடும் பலத்த கரத்தோடும் அற்புதங்களோடும் அடையாளங்களோடும் அவர்களை விடுவித்து செங்கடலை கடந்து பகலிலே மேகஸ்தம்பத்திலும் இரவிலே அக்கினி ஸ்தம்பத்திலும் கர்த்தர் பிரசன்னமாகி அவர்கள் மத்தியிலே சென்று வழி நடத்தினார். அவர்கள் பிதாக்கள் அறியாத வானத்தின் மன்னாவினாலே தூதர்களின் அப்பத்தினாலே 40 ஆண்டுகள் அவர்களை போஷித்து தாகத்துக்கு கன்மலையிலிருந்து தண்ணீரை அருளி செய்து அவர்கள் நடுவிலே பிரசன்னமாகி இருந்த கர்த்தரை அவர்கள் அசட்டை பண்ணி, நாங்கள் எகிப்து தேசத்திலே சாப்பிட்ட மச்சங்களையும் வெள்ளரிக்காய்களையும் கொம்மட்டிக்காய்களையும் கீரைகளையும் வெங்காயங்களையும் வெள்ளை பூண்டுகளையும் நினைக்கிறோம். எங்கள் உள்ளம் வாடி போகிறது. இந்த மன்னாவை தவிர எங்கள் கண்களுக்கு முன்பாக வேறொன்றும் இல்லையே என்று கர்த்தர் தங்களுக்கு கொடுத்த ஆசீர்வாதத்தை உணராதபடி அவர்கள் அழுது தேவனை துக்கப்படுத்தினார்கள். கானான் தேசத்தை வேவு பார்க்க சென்ற 12 பேரில் 10 பேர் தவறான செய்தியை பரப்பி, அந்த தேசம் செழுமையான தேசம்தான், அரணிப்பான பட்டணம்தான், ஆனால் அதில் உள்ள குடிமக்கள் ராட்சதர்கள், அவர்களை நம்மால் மேற்கொள்ள முடியாது, நாம் அவர்களுக்கு இரையாவோம் என்று ஜனங்களுடைய இருதயத்தை இளைக்க பண்ணினதுனாலே அவர்கள் மனம் சோர்ந்து போய், நாங்கள் எகிப்து தேசத்திலே மரித்து போயிருந்தால் நலமாயிருக்கும், எங்களை அங்கிருந்து புறப்பட பண்ணினது என்ன என்று அழுது புலம்பினார்கள். எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து அவர்கள் புறப்பட்டிருந்தாலும் எகிப்திலிருந்து அவர்கள் விடுவிக்கப்படவில்லை. பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து நாம் விடுவிக்கப்பட்டாலும் அந்த பழைய பாவத்திலிருந்தும் பாவ இச்சையிலிருந்தும் விடுவிக்கப்படாதபடி அந்த பழைய பாவத்திலேயே வாழ்வது தேவனை கோபப்படுத்தும். கர்த்தர் கண்ணீரை காண்கிற தேவன், கண்ணீரை துடைக்கிற கர்த்தர், கண்ணீருக்கு கணக்கு வைத்திருக்கிற தேவன், அழுகுரலை கேட்கிற தேவன், கண்ணீரை துடைக்கிற தேவன், அழாதே என்று சொன்ன தேவன், இனி நீ அழுது கொண்டிரா என்று அழுகைக்கு முற்றுப்புள்ளி வைத்த தேவன்தான். இங்கு காரணம் இல்லாமல் அழுது புலம்பி தேவனை துக்கப்படுத்தினார்கள். அதன் விளைவு, எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்டவர்களில் 2 பேர் தவிர அனைவரும் அந்த வனாந்தரத்திலே மாண்டு போனார்கள். அவிசுவாசம், அவநம்பிக்கை, ஆசை இச்சைகள், பயங்கள் இவைகளெல்லாம் தேவனை நம்மிடத்திலிருந்து பிரிக்கக்கூடியவைகளாக, தேவனை துக்கப்படுத்துகிறவைகளாக காணப்படுகிறது. இவைகளை நம்மை விட்டு அகற்றி தேவன் நமக்காக வைத்திருக்கிற திட்டத்தை நோக்கி முன்னேறி செல்ல அழைக்கப்பட்டவர்கள். பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி தேவன் நமக்கு வைத்த அந்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி ஓட வேண்டியவர்கள். ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, எங்களை படைத்தவரே, எங்களுக்காக ஜீவனை கொடுத்து எங்களை மீட்டு கொண்டவரே, எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுவிக்கப்பட்ட மக்கள் கர்த்தருடைய பிரசன்னத்தை உணராதபடி, கர்த்தர் தங்களோடு பயணம் செய்ததையும் அறியாதபடி, தேவன் தங்களுக்காக வைத்திருந்த அந்த ஆசீர்வாதமான வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்தை சுதந்திரித்துக் கொள்ளாதபடி வீணாக அழுது புலம்பி அதை இழந்தது போல நாங்கள் இராதபடி, கர்த்தர் எங்களை பாவத்திலிருந்து விடுவித்ததன் நோக்கத்தை புரிந்து கொண்டு பின்னானவைகளை மறந்து தேவன் எங்களுக்காக ஆயத்தம் பண்ணியிருக்கிற பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளத்தக்கதான கிருபை தாங்க. வீணான காரியங்களுக்கு அழுது புலம்பாதபடி கர்த்தருடைய சித்தம் இன்னதென்று அறிந்து தேவனுடைய சித்தத்தை எங்கள் வாழ்க்கையில நிறைவேற்ற எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.